வணக்கம். பேதமில்லா வாழ்வை தமிழர்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே தொடங்கப்பட்ட இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். அதனை செவ்வனை செய்து வரும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் துறை சார்ந்த செயல்பாடுகளை விவரிக்கும் நிகழ்ச்சிதான் இது, களத்தில் உதயநிதி.
வணக்கம், என் பேர் குரு கண்ணன். என்னோடய ஊர் வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் கோவில்பட்டி, அதில் ஒரு சிறிய கிராமம் தெற்கு திட்டங்குளம் அப்படிங்கிற ஊர். என்னோடய இது weightlifting எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, 6th standard படிக்கும்போது நான் சின்ன பையன் ஊரில் அம்மா வந்து தீப்பெட்டி ஆஃபீஸில் வேலை, அப்பாவும் தீப்பெட்டி ஒரு தொழிற்சாலையில் தான் கூலி வேலை தான் பார்க்குறாங்க. என் கூட பிறந்தது ஒரே ஒரு அக்கா. நான் சின்ன வயசில் இருக்கும்போது weightlifting பண்ணணும் அப்படின்ட்டு ஸ்கூல் போகிறப்ப ஜிம் போகிறப்போ பார்ப்பேன். அப்போது எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே போய் ஜாயின் பண்ணும்போது என்னோடய அண்ணன் போய் ஜாயின் பண்ணி விட்டான். அப்போ எனக்கு ஊரில் சார்லஸ் அண்ணன்னு ஒரு அண்ணன் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க முன்னாடி பழைய வெயிட் லிஃப்டர் பண்ணிட்டு அப்படியே விட்டாங்க. அவங்க சொல்லி கொடுத்து அவங்களோட இதில் அப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன். பண்ணிட்டு வந்து கரெக்டாக 2015 ஹாஸ்டல் செலெக்ஷன் அரியலூர் SDATயில் sports development authority of Tamil Nadu அங்கே செலெக்ஷன் போட்டாங்க. அங்கே போய் நான் செலெக்ஷன் அட்டன் பண்ணேன். ஃபஸ்ட்டு செலெக்ஷன்லேயே நான் செலக்ட் ஆகிட்டேன். வேலூர் சத்துவாச்சாரியில் அந்த செலெக்ஷன் கண்டக்ட் பண்ணாங்க. அந்த செலெக்ஷனில் நான் ஃபஸ்ட்டு வந்து அதில் செலக்ட் ஆகி அரியலூர் SDAT 7th போய் ஜாயின் பண்ணுறேன். அப்போது ஜாயின் பண்ணும்போது சதீஷ் அப்படிங்கிற என்னோடய ஃபஸ்ட்டு கோச் அவங்க தான். அவங்ககிட்டருந்து அப்படியே நான் ட்ரெயின் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் ஆகும்போது 8th 9thலாம் அப்படியே பேசிக் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கற்றுக்கிட்டு வந்தேன். 9th ஸ்டாண்டர்டில் first school games, HFI school games அப்படிங்கிறதுல அது வந்து டெல்லியில் நடந்துச்சு. ஃபஸ்ட்டோட நேஷ்னல்ஸ் என்ன தான், அதான் என்னோடய ஃபஸ்ட்டு நேஷ்னல்ஸ் டெல்லியில் நடந்தது. அங்கே நான் போய் பார்ட்டிசிபேஷன் பண்ணும்போது என்னோடய இது ரொம்ப ஃபயர், ரொம்ப பயம் என்ன, ஏன்னா அதான் ஃபஸ்ட்டு பெரிய காம்படிஷன் அப்படின்னால கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதில் நான் வந்து டிஸ்குவாலிஃபைட் ஆகிடுறேன். ஃபஸ்ட்டு காம்படிஷனே என்னோடய தோல்வியில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. டிஸ்குவாலிஃபைடு தான் ஃபஸ்ட்டு காம்படிஷன். ரெண்டாவது அங்கேருந்து நான் வரும்போது 9th ஸ்டாண்டர்டும் அங்கே தான் அரியலூர்லேயே அப்படி கண்டினியூ பண்ணிக்கிட்டேன். அரியலூரில் கண்டினியூ பண்ணி ரெண்டாவது வருஷமும் எனக்கு அதே காம்படிஷன் வந்துச்சு. மறுபடியும் நான் அதில் செலக்ட் ஆகி மறுபடியும் அதே இடத்துக்கு அதே டைமு எல்லாமே ஒரே டேட்டு. அங்கே நான் காம்படிஷன் போகும்போது அதில் நான் ஃபஸ்ட்டு கோல்டு மெடல் பண்ணுறேன் 9th standard school கேம்ஸில். அப்புறம் அதை கேலோ இண்டியா அதை முடிச்சுட்டு HFI முடிச்சுட்டு ரிட்டன் வந்து ஒரு 6 மந்த்தில் கேலோ இண்டியா யூத் கேம்ஸ் நடக்கு உத்தரப்பிரதேசில். அங்கே வந்து நான் ஃபைட் பண்ணி சில்வர் மெடல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் 10த்தும் அங்கேயே அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன். அங்கே 10th continue பண்ணி அப்படியே கொஞ்சம் போய்கிட்டு இருக்கும்போது ஸ்டேட் மெடல் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னோடய ஸ்டேட்டு வந்து தஞ்சாவூரில் நடந்த ஸ்டேட்டு. அதில் என்னால் சரியாக பார்ட்டிசிபேஷன் பண்ண முடியல 10த்தில். ஏன்னா அதோட என்ன ஃபஸ்ட்டு ஜூனியர் ஸ்டார்ட் ஆகுது. ஜூனியரில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நான் சரியாக பர்ஃபார்மன்ஸ் என்னால் பண்ண முடியலை. ஏன்னா என்னோட எல்லாம் வயசு அதிகமாக உள்ளவங்க, என்னால் போட்டி போட முடியல. அதனால் 4th position அந்த மாதிரி இதில் தான் வரேன். அடுத்து 11th ஸ்டாண்டர்டும் அங்கேயே கண்டினியூ பண்ணிட்டேன் அரியலூர் SDITயில். அங்கே கண்டினியூ பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேட் பண்ணுறேன். அங்கே அதில் கோல்டு மெடல் பண்ணுறேன். அதில் கோல்டு மெடல் பண்ணி ஒடிசாவில் நடக்கிற நேஷ்னல்ஸ் பார்ட்டிசிபேஷன் பண்ணுறேன். அதில் என்னால் பர்ஃபார்மன்ஸ் சரியாக பண்ண முடியல, எனக்கு மைண்ட் செட் சரியில்லை, கொஞ்சம் ட்ரைனிங்கும் கொஞ்சம் பிரச்சனை. அதனால் அங்கே சரி பண்ண முடியாமல் அதில் வந்து நான் 5th position வரேன் ஃபஸ்ட்டு ஜூனியர் நேஷ்னலில். அப்புறம் 12th மறுபடியும் அதே காம்படிஷன் வருது. அதில் நாகர்கோயிலில் நடந்த ஸ்டேட்டில் நான் மறுபடியும் ஸ்டேட் மெடல் பண்ணுறேன். கண்டினியூவாக 3 டைம் ஸ்டேட் மெடல் பண்ணுறேன். 3 டைம் பெஸ்ட் லிஃப்டர் அவார்டு வேறு வாங்கியிருக்கேன். அது மெடல் பண்ணி நான் நாகர்கோயிலில் நேஷ்னல் நடக்கும்போது நாகர்கோயில் நேஷ்னலில் ஜூனியர் நேஷ்னல் என்னோடய கடைசி ஜூனியர் நேஷ்னல் அதுதான் 4th position ஆகிறேன். என்னால் அதை ஏற்றுக்கிடவே முடியல. ஏன்னா ரொம்ப ஹையில் இருந்துட்டு கீழே போக போக கீழே போய்கிட்டே இருக்கும்போது என்னால் ரொம்ப அதை ஏற்றுக்கிடவே முடியல. ட்ரைனிங்கில் போனால் ஏதோ மிஸ்டேக் பண்ணுறேன், ஏதோ தப்பு இருக்குது அப்படின்னு நான் அனலைஸ் பண்ணிவிட்டு சரி அதோட முடிஞ்சு என்னோடய 6 இயர்ஸ் வந்து அரியலூர் SDITயில் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்புறம் நான் அதை விட்டு வெளியில் வந்தேன். கோச்சும் நல்லா கைட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, சதீஷ் சார். அப்புறம் அவங்ககிட்ட இருந்து அப்பப்போ கைடுன்னு கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆகி அப்புறம் என்ன பண்ணேன்னு தெரியாமல் SDIT சாயில் போய் ஜாயின் பண்ணேன், மயிலாடுதுறை சாயில். அங்கே 3 இயர்ஸ் கண்டினியூ பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் ஸ்டேட் அட்டன் பண்ணுறேன். ஸ்டேட் அட்டன் பண்ணி அதுலேயும் சீனியர் ஸ்டேட் அட்டன் பண்ணி சீனியர் ஸ்டேட்டில் மெடல் வருது, கோல்டு மெடல் பண்ணுறேன். அப்புறம் அந்த நேஷ்னல்ஸ் பண்ணும்போது நேஷ்னல்ஸும் அதுலேயும் நான் சரியாக பார்ட்டிசிபேஷன் பண்ணலை. அப்படியே சரி பண்ணாமல் அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது எனக்கு ரொம்ப இதாகிட்டே இருந்துச்சு. மறுபடியும் ரெண்டாவது வருஷம் என்னோடய பெரிய பின்னடைவு. கரெக்டாக காம்படிஷன் ரெடி ஆகி நான் நேஷ்னல்ஸ்க்கு ரெடி ஆகிட்டேன். நேஷ்னல்ஸும் செலக்ட் ஆகிட்டு அந்த காம்படிஷனுக்கு போகிறது கரெக்டாக 1 மந்த்துக்கு முன்னாடி நீ இன்ஜூரி ஆகுது. நீல மெனஸ்கஸ்ங்கிற ரைட் நீல டியர். என்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு ஃபுல் பிளாங்க்கு. ஏன்னா மேலேருந்து கீழே வந்து மறுபடியும் கீழே போகிற மாதிரி எனக்கு ரொம்ப பேட் சுச்சுவேஷனாக இருந்துச்சு. எனக்கு என்ன மைண்டு ஃபுல்லாக கொலாப்ஸு. வீட்லேயும் எதுவும் வேணாம், சரி இதோட பிரேக் பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் ட்ராப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக என்ன இது பண்ணுற யார்கிட்டையும் பேசுகிறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. ஃபுல்லாக அப்படியே பிளாங்க் ஆகி என்ன பண்ணேன்னு என்ன முடிவு எடுக்கவே எனக்கு என்னன்னு சரியாக தெரியல. அதுக்கப்புறம் எனக்குள்ளே ஒரு ஆசை இருந்துச்சு, கண்டிப்பாக நம்ம ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும், கரெக்டாக நம்ம நம்மளால் முடியும் அப்படின்ட்டு ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு தெரியாமல் அப்புறம் என் கோச்சுக்கே கால் பண்ணி கேட்டதுக்கு SDAT சென்னையில் எக்ஸலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் லாஸ்ட் இயர் அதை அட்டன் பண்ணேன். அதை அட்டன் பண்ணி இங்கே வரும்போது ஃபுல் ஜீரோ, ஃபுல்லாக பிளைண்டாக தான் இருந்தேன். என்ன நடக்குது என்ன பண்ணது எதுவுமே என்னால் இது பண்ணிக்கிட்டே முடியல, யூட்டிலைஸ் பண்ணவே முடியல. ஏன்னா ஃபுல்லாக இது பண்ணி எல்லாமே எனக்கு ஃபுல்லாக பேக்கு தான், எதுவுமே இது இல்லை. வீட்டில் சப்போர்ட் இருந்தாலும் ஆனால் என்னால் எதுவும் பண்ண முடியலையே அப்படின்ட்டு ஒரு இது இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து செலெக்ஷன் அட்டன் பண்ணுறேன். செலெக்ஷன்லேயும் நல்லா தான் பண்ணேன். ஓகே ஓரளவு சரி பண்ணேன் அப்படின்னு 60% என்னோடய 60% தான் இங்கே கொடுக்க முடிஞ்சது. பண்ணி செலக்ட் ஆகுறேன். செலக்ட் ஆகி இங்கே வந்த ஒரு 6 மாதத்துலேயே மறுபடி என்னாச்சு அப்படின்னா பேக் இன்ஜுரி ஆச்சு. பேக் இன்ஜுரி ஆகி அதுலேயும் அப்படியே ஃபுல்லாக ஃபெட்டப் ஆகி அப்படியே டவுன் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் கோச்சஸ் எனக்கு என்ன கைட் பண்ண, அதுக்கப்புறம் மனோஜ் பிரபாகரன் சார் தான் இங்கே கோச் எனக்கு. அவரோட கைட் பண்ணி கைட் பண்ணி டெய்லி ட்ரைனிங் ஆஃப்டர் ட்ரைனிங்க்கு அப்புறம் நிறையா ஸ்பீச் பண்ணி சைக்காலஜியாக என்னை கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி அதுக்கப்புறம் என்னால் முடியும் அப்படின்னு நிறையா எல்லாம் சொன்னாங்க. நீ பண்ண முடியாது, வேணாம் விட்டுரு, எல்லாம் நீ ஏதோ இது பண்ணுற அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக இருந்த கஷ்டமாக இருந்துச்சு. என்னால் முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. யார் சொல்கிறதையும் நான் மேக்ஸிமம் காதில் இது பண்ணிக்கிட்டே மாட்டேன், கேர் பண்ணிக்கவே மாட்டேன். நம்மளால் முடியும் முடியும், ட்ரைனிங் பண்ணால் கிடைக்கும் அப்படின்னு தான் என்னோடய 100% இருந்துச்சு. எதையுமே பெருசாக அவ்வளோ கேர் பண்ணிக்கவே மாட்டேன். 100% ட்ரைனிங் கஷ்டப்பட்டால் கிடைக்கும், அதை எந்த விதத்தில் கஷ்டப்படணும் அதை மட்டும் தான் யோசிப்பேன். எப்படி நம்ம இது பண்ணணும், அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து அதுக்கப்புறம் கோச்சிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேசுவேன். தனியாக பேசி என்ன பண்ணணும் எப்படி அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டேன். அதுக்கப்புறம் அதே அப்புறம் ஒரு 6 மந்த்துக்கு பின்னாடி ஒரு காம்படிஷனு இன்டர் யூனிவர்சிட்டி அப்படின்ட்டு இதில் நடந்துச்சு ஆந்திராவில். அதில் நான் கம்பேக் லைட்டாக கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவு எஃபெக்ட் பண்ணி அதில் பிரான்ஸ் மெடல் பண்ணுறேன். அதில் பிரான்ஸ் மெடல் பண்ணி ஆல் இண்டியா யூனிவர்சிட்டி கேம்ஸ் யூபியில் நடக்கு, அதில் நான் செலக்ட் ஆகிருக்கேன். செலக்ட் ஆச்சு. அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்டிப்பாக அந்த நம்ம கிடைச்ச வாய்ப்பை விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு கரெக்டாக ட்ரைனிங் பண்ணி என்னோடய ஃபுல் கைடன்ஸ் எங்கள் கோச்சு தான். அதுக்கப்புறம் என்னோடய முன்னாடி இருந்த கோச்சஸும் எல்லார்ட்டையும் கைட் பண்ணி எல்லாமே அப்பப்போ இது கேட்பேன், செக்ஷன் கேட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் ரெடி ஆகினேன். ரெடியாகி ஆல் இண்டியா யூனிவர்சிட்டி கேம்ஸில் அங்கேயும் பிரான்ஸ் மெடல் பண்ணுறேன். பேக்கில் போனது கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் வந்திருக்கோம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நான் ரெக்கவர் ஆகி மறுபடியும் ரெண்டாவது இப்போ ஸ்போர்ட்ஸுக்குள்ளே ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதோட என்னோடய ஃபுல் சப்போர்ட்டும் எல்லாமே SDAT தான். இப்போது நான் லாஸ்ட்டாக 2 வருஷம் தான் இப்போ ஜாயின் பண்ணேன். சென்னை எக்ஸலன்ஸில் நேரு ஸ்டேடியத்தில் ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி 6 இயர்ஸாக அரியலூர் SDATயில் தான் ட்ரெயின் பண்ணேன்.
எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணது அரியலூர் SDAT, Chennai SDAT தான் என்னோடய ஃபுல் பேக்ரவுண்டு. அதை நான் எப்போவுமே இது பண்ண முடியாது. ஏன்னா இவ்வளோ தூரத்துக்கு நான் இவ்வளோ தூரம் கீழே போயிட்டு மேலே வந்து நிற்கிறேன் அப்படின்னா என்னோடய ஃபுல் சப்போர்ட் வந்து எஸ்டிஏடியால் தான் முடியும். SDAT தான் என்னை வந்து இவ்வளோ தூரம் நல்லா ட்ரெயின் பண்ணி, அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் செட்டு, இந்த செட்டுலாம் வந்து காம்படிஷனில் மட்டும்தான் நாங்கள் ஒன்லி யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் ட்ரைனிங் பண்ணுறதுலேயே இந்த செட்டில் தான் பண்ணுறோம். எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பி. ஏசிலாம் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு போனால் தான், இந்தியன் கேம்ப் போனால் மட்டும்தான் நம்ம வந்து ஏசியில் ட்ரெயின் பண்ணவே முடியும். இப்போ நான் இங்கே சென்னை எக்ஸலன்ஸில் இருக்கிறனால, இங்கேயே ஏசி இருக்கிறனால எனக்கு எல்லா வெதரையும் என்னால் சப்போர்ட் பண்ணி என்னால் பண்ண முடியுது. இல்லை எங்கே காம்படிஷன் விட்டாலும் இப்போ நான் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் பண்ணி கொடுத்த எஸ்டிஏடிக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் எனக்கு அமைச்ச ஃபுட்டு வந்து 350க்கு ஃபுட்டு அலௌன் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே நல்லா இருக்குது. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னோடய அடுத்த கட்டம் மூவிங்க்கு டயட்டு, ஃபுட்டு, ட்ரைனிங் எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்குது. எனக்கு அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னியும் 100% 200% கான்ஃபிடென்ட் இருக்குது. SDAT நம்ம இருக்கதட்டியும் நம்ம கீழே போக மாட்டோம், SDAT தான் நம்மளை மேலே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு நம்புகிறேன். கண்டிப்பாக அதே மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கேஷ் இன்சென்டிவ் வந்து என்னோடய இன்டர்நேஷ்னல், என்னோடய ஹை கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அது நான் ஒன்ஸ் வந்து டெபுட்டி சிஎம் சாருக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். எஸ்டிஏடிக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். எஸ்டிஏடியில் ஒர்க் பண்ணுற எல்லா ஸ்டாஃப்ஸுக்கும் ரொம்ப thank you, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால. அது அவங்க இல்லை அப்படின்னா நான் இவ்வளோ தூரத்துக்கு இது பண்ணியிருக்கவே முடியாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் சரி, ட்ரைனிங் ஹாலு, ஃபுட்டு, அப்புறம் தங்குற இடம் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க SDAT. இதனால் நாங்கள் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுறோம், அச்சீவ்மெண்ட் பண்ணுவோம் கண்டிப்பாக. அதனால் நல்லா போய்கிட்டு இருக்குது. நான் இவ்வளோ தூரம் பேக்கு போயிட்டு இப்போ இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறதுக்கு முக்கிய காரணம் SDAT. எஸ்டிஏடியில் இருக்கிற எல்லா ஸ்டாஃப்ஸும் ஃபஸ்ட்டு நான் thank பண்ணிக்கிறது வந்து CM sir, deputy CM sir, அப்புறம் வந்து coaches, manager, incharge, RSM sir எல்லாருக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப thank you.
Kalathil Udhayanidhi நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை.